பூஷன்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். உபரத்தனங்கள். இந்த உபரத்தனங்களை வெகு காலத்துக்கு முன்னாடியே நம்ம பல விதங்களுக்கு பயன்படுதுன்னு சொல்லியிருக்கோம். அதில் அகேட், கார்னெட், ஓப்பல் இந்த மூணு ஸ்டோனும் முறையாக சுத்திகரிக்கப்பட்டு வாக்வதனை மந்திரம் உருவேற்றப்பட்டால் மிக நன்றாக இருக்கும். ஓம் ஐம் க்ளீம் ஷோ வாக்வதனை வசிய ஸ்வாஹா. இந்த மந்திரம் நமக்கு ஓலை சுவடியிலிருந்து எடுக்கப்பட்டது. இதை யாரும் தயவு செஞ்சு அப்லோட் பண்ணாதீங்க கூகுளில். அதோடைய பலன்கள் கண்டிப்பாக குறையும். மந்திரங்களை திருப்பி பண்ண பண்ண குறையும். சிலர் சொல்லுவாங்க வேணும்னே சொல்கிறார் அப்படிம்பாங்க, சொல்லிட்டு போகிறாங்க. அதை பற்றி கவலை இல்லை. இந்த அகேட் கார்னல் ஓப்பல் படிப்பில் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு மிக மிக ஒழுக்கத்தில் நல்ல ஒழுக்கத்தை கொடுக்கறதுக்கு மிக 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 உதவி செய்கிறது. ஒரு 30-60% கேரண்டியாக அது ஹெல்ப் பண்ணும். யாராவது ஒருத்தருக்கு வேலை செய்யாமலும் போகலாம். அது கர்ம விதி. 99% அது வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஸ்டோன். அடுத்தது விபத்துக்களை தவிர்க்கக்கூடிய, அடிக்கடிக்கு என்னோடய காரில் யாராவது இடிச்சிட்டாங்க, இல்லை எனக்கு உயிருக்கு ஆபத்தான முறையில் விபத்துக்கள் நடந்து நான் தப்பிச்சேன் அப்படிங்கிறவங்க இந்த ஆபத்துக்களை தவிர்க்கிறதுக்கு உங்கள் கார்கள்லையோ இந்த டர்க்வாய்ஸ்னு ஒரு ஸ்டோனை மாட்டி வைக்கலாம், இல்லை மாலையை மாட்டி வைக்கலாம். டர்க்வாய்ஸ் மாலையை உங்கள் வீட்டில் வடக்கு பகுதி, வடமூலை பகுதி பாதிப்பு ஏற்பட்டிருந்து படிக்கட்டுலாம் இருந்ததுன்னா விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கும் இந்த டர்க்வாய்ஸ் அணிஞ்சால் அந்த விபத்துக்கள் தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வடகிழக்கு மூலையை சரி செய்ய அல்ல, அந்த ஆள் வரக்கூடிய பாதிப்பை குறைக்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா vaasthu க்கு நேரடியான தொடர்பான parigarangal கிடையாது. இந்த டர்க்வாய்ஸ் மாலையை பயன்படுத்தலாம். டர்க்வாய்ஸ் ரத்தனத்தை பயன்படுத்தலாம். கைகால் வலி, உடல் வலி, உடல் சோர்வுக்கு உங்களுக்கு அருமையான ஒரு உபரத்தனம் ஜேட் அப்படின்னு சொல்லக்கூடிய உபரத்தனம். இன்றைக்கி நான் சொல்லியிருக்கிறது 3 உபரத்தனங்கள். இந்த 3 உங்களுக்கு பயன்படும்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள். வணக்கம்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.